அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில் பித்ரு தோஷத்தால் எது மாதிரியான பலன்கள், அவயோக பலன்கள் ஏற்படுகின்றன, எந்த மாதிரியான தடைகளை ஜாதகர் சந்திக்கிறார், ஜாதகரோ ஜாதகியோ சந்திக்கிறார் என்பதையெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். செய்யக்கூடிய நீங்கக்கூடிய எளிய பரிகாரங்கள், காசு செலவில்லாத பரிகாரங்களை பற்றி இந்த காணொலியிலே காண இருக்கின்றோம். உங்களுடைய தொடர்ந்து ஆதரவு எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், அதுக்கு மிக்க மகிழ்ச்சி. இது போன்று ஆதரவு கொடுப்பதால் தான் நான் நிறைய காணொலிகளை வெளியிட முடியும். பொதுவாக பித்ரு தோஷம் உள்ளவர்கள் ஜாதகத்தில் எதுமா எப்படி பித்ரு தோஷம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது, வட்டி தொழில் செஞ்சுருப்பாங்க அவங்க முன்னோர்கள், அல்லது இவங்க லஞ்சம் வாங்கியிருப்பாங்க, திருட்டுகளில் ஈடுபட்டிருந்திருப்பாங்க, பொய் பத்திரம் மற்றவங்க மற்றவங்களுக்குரிய சொத்தை பொய் பத்திரம் எழுதி அதன் மூலம் அபகரித்திருப்பாங்க, வழிப்பறி செய்திருப்பார்கள், அல்லது பொதுமக்கள் பணத்தை அபகரித்து. பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. பத்தாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணால் மாதம் ரெண்டாயிரரூபா தரோம் அப்படின்லாம் சொல்லி பல கோடிகளை சுருட்டிக்கிட்டு ஓடிடுறாங்க. நிறைய அதுமாரி நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் பொதுமக்கள் போய் பணத்தை விட்டுட்டு மனசு கடந்த அவங்களுக்கு பரிதவிக்குது. போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை இதேமாரி போன்று இவர்கள் ஏமாற்றி பிழுங்கி கொண்டு ஓடிடுறாங்க. குற்றவாளியை காப்பாற்றும் வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்கள் தொழில் என்ன பார்த்தீங்கன்னா, நியாயமான கோரிக்கைகளை ஏற்று வழக்கு நடத்த வேணும். மெதுவாக சில பேர் இருக்காங்க, குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காகவே வழக்கு வழக்கறிஞர் தொழில் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். தலைமுறையிலால் தலைமுறையாக வறுமையில் வாடுவாங்க சில பேர். அவங்க குடும்பம் எப்பவுமே வறுமையில் இருக்கும், முன்னேற்றமே இருக்காது. அகால மரங்கள், குடும்பத்தில் அகால மரங்கள் ஏற்படும், மரணங்கள் ஏற்படுங்க. இது வந்து பெண்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. பல பெண்களை ஏமாற்றி காதலிச்சு திருமணம் செய்யாமல், அல்லது திருமணம் செஞ்சு அவங்களை நட்டாற்றில் விடுறது, குழந்தைகளை கொடுத்து விட்டு அவங்களை நட்டாற்றில் விடுறது, இது போன்ற பாவ செயல்களெல்லாம் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கல்வி தடை, கல்வியில் முன்னேற்ற முடியாத அவங்களது வாரிசுகளெல்லாம் கல்வியில் பெரிய க உயர்கல்வியெல்லாம் போக முடியாத நிலையில் இருப்பாங்க. படிக்க படிப்ப படிக்காத இருப்பாங்க, அல்லது படித்தாலும் கூட அல்லது ஜொலிக்க முடியாத நிலையில் இருப்பாங்க. வேலை கிடைக்காது, வேலையின்மை, நல்ல வருமானம் இருக்காது, எவ்வளோ வருமானம் வந்தாலும் செலவாயிடும், சில வரவுக்கு மீறி செலவாயிட்டிருக்கும். குடும்பத்தில் வயசில் முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு திருமண தடைகளை ஏற்படுத்தும். அது மட்டும் திருமணம் நடக்காது, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். குழந்தையின்மை, அப்படி திருமணம் மீறி நடந்தால் குழந்தையின்மையால் கஷ்டப்படுவாங்க. வயோதிகத்தில் முதுமை காலத்தில் கஷ்டப்படுவாங்க. யாரும் ஆதரவுக்கு இருக்கும் மு வயோதிகர் இல்லத்தில் போய் முது முதியோர் இல்லத்தில் போய் தங்கி வசிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்து கூட மகன் மகள் இருந்தால் கூட முதியோர்கள் இல்லத்தில் போய் வாழக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். நற்கதியின்மை என்ற பல வகையான தோஷங்களை கொடுக்கிறது இந்த ஜாதகத்தில். இந்த ஜாதகத்தில் எப்படி பித்ரு தோஷம் ஏற்படுகிறது, அதுக்கு வேண்டிய கிரக நிலைகள் என்ன என்பதை, அதாவது பித்ரு தோஷத்துக்கு மெயினாக சூரியன் அல்லது சந்திரன். சூரியன் தகப்பனை குறிக்கும் ஜாதக கிரகம், சந்திரன் அம்மாவை குறிக்கின்ற தாயாரை குறிக்கின்ற ஜாத கிரகம், சந்திரன் அம்மாவை குறிக்கின்ற தாயாரை குறிக்கின்ற ஜாத கிரகம். சூரியனோடு ராகு அல்லது கேது சேர்ந்த, சூரியன் ராகு அல்லது சூரியன் கேது, அதுமாதிரி சந்திரன் ராகு அல்லது சந்திரன் கேது இருந்தாலும் ஜாதகத்தில் சேர்ந்து எந்த கட்டத்தில் இருந்தாலும் அதற்கு பித்ரு தோஷம் அல்லது சாபம் ஏற்படுகின்றது. ஐ பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாம் வீட்டில் கெட்ட கிரகங்கள் மாலஃபிக்ஸ் இருந்தாங்கன்னா சனி, ராகு, செவ்வாய், கேது இவர்கள் ஐந்தாம் வீட்டில் போய் அமர்ந்திருந்தாலோ அவர்கள் தொடர்பு இருந்தாலோ ஐந்தாம் வீட்டுக்கு, அப்போ அவங்க அவங்களுடைய முன்னோர்கள் பாவமோ சாபமோ அவங்களை அந்த வம்சத்தை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை அடித்து கூறிவிடலாம். ஐந்தாம் அதிபதி திதி சூன்ய ராசியில் போய் அமைவது. ஐந்தாம் அதிபதி பார்த்தீங்கன்னா அவர் போய் திதி சூன்ய ராசியில் இருந்தால் அப்போ கண்டிப்பாக பித்ரு தோஷம் ஏற்படுகின்றது. குடும்பத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் சூரியன் நீச்சமாக இருப்பார். சூரியன் ஆண்மை குறிக்கக்கூடிய ஜாதகம், தந்தையை குறிக்கக்கூடிய ஆன்ம கிரகம் என்று சொல்வோம். இந்த சூரியன் ஜாதகத்தில் வலுப்பட வேண்டும். ஆனால் அந்த குடும்பத்தில் எல்லா குழந்தைங்களும் வந்து ஐப்பசியில் தான் குழந்தை பிறந்திருக்கும். ஐப்பசி மாதத்தில் தான் சூரியன் நீச்சமாக இருப்பார், துலாத்தில் இருப்பாருங்க. அப்போ அனை அனைத்து இந்த குழந்தைகளும் வந்து ஐப்பசி மாதத்தில் பிறந்திருக்கும், சூரியன் நீச்சமாக இருக்கும். எட்டு பத்து ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற துஷ்டானம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாம் இடத்திலும், கர்மஸ்தானம் என்று சொல்லுகின்ற பத்தாம் இடம் ஏகப்பட்ட மாலஃபிக்ஸ் கெட்ட கிரகங்கள் பாவ கிரகங்கள் இருந்தாலும், செவ்வாய் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும் குடும்பத்தில் உள்ள எல்லா குழந்தைகளுக்கும் இந்த செவ்வாய் கிரக சூரியன் செவ்வாய் இடுகதிர் செவ்வாய் கூடி எங்கு நின்றாலும் இருதாரம் தானே என்கிறது ஒரு பாடல். இப்போ எல்லா குழந்தை ஜாதகத்திலையுமே எல்லாருடைய ஜாதகத்திலுமே குடும்பத்தில் செவ்வாய் சூரியன் கிரக சேர்க்கை அமைந்திருப்பதும், சனி ராகு சேர்க்கை, அதாவது பார்த்திங்கன்னா சனியும் ராகுவும் சேர்ந்திருந்தால் கூட இந்த பித்ரு தோஷத்தை கொடுப்பார்கள். ஏகப்பட்ட நீச்ச கிரகங்கள் இருப்பது, அதாவது நீச்ச பங்கம் பெறாமல் ஒரு ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களும் முக்காசி ஏழு ஏழு கிரகங்களில் ஒன்பது கிரகங்கள் கூட ராகுக்கு எதிராக நீச்சம் உச்சம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த கிரகங்களில் மெஜாரிட்டியான கிரகங்கள் கிரகங்கள் வந்து நீச்சம் பெற்றிருந்தாலும் யோகமில்லாத பரிவர்த்தனை, அது வந்து இந்த பரிவர்த்த யோகமில்லா பரிவர்த்தனைகள் தைன்ய பரிவர்த்தனை என்று சொல்லுவோம். அதாவது யோகம் இல்லாத ப பரிவர்த்தனை, இது வந்து யோகத்தை கொடுக்காது, பித்ரு தோஷம் ஏற்படும். ஒரு ஒரு ஜனன ஜாதகத்தில் பித்ரு தோஷம் எப்படி இருக்குன்னா, சிம்மத்தில் சனி இருந்தாலும் சிம்ம ராசியில் பிறந்த சிம்மத்தில் சனி இருப்பது அல்லது கும்பத்தில் சூரியன் இருப்பது, அதாவது கும்பத்தில் சூரியன் இருந்தால் கூட ஜாதகத்தில் பித்ரு தோஷங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்காது. காரகன் சூரியன் ராகுவுடன் ஐந்தாம் வீட்டிலேயோ அல்லது ஒன்பதாம் வீட்டிலேயோ இல்லை. ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த இடத்துல போய் பித்திருக்காரகன் சூரியன் ராகுவுடன் இணைந்திருந்தால் பித்ரு தோஷம். ராகு தனித்து ஐந்து அல்லது ஒன்பதில் இருந்தாலும் பித்ரு தோஷம். மேலும் சூரியன் தேய்பிறை சந்திரன் செவ்வாய் புதன் ராகு மற்றும் கேது ஐந்தாம் வீட்டில் இவங்க யாரும் தனியாகவோ அல்லது இணைந்திருந்தாலோ பித்ரு தோஷத்தை கொடுப்பார்கள். ஐந்தாம் வீட்டு அதிபதி நீச்சமடையக்கூடாது. பொதுவாக வந்து பூர்வ அதிபதி வலுப்பெறணும்.
ஜாதகத்தில் ஜனன ஜன்ம சௌக்கியானம் வர்த்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்கிய ஜென்ம பத்திரிகா அப்படிங்கிறது. அப்போ பூர்வ ஜென்மம் புண்ணியம் வலுப்பெறணும் ஜாதகத்தில். அப்போ ஐந்தாம் வீட்டு அதிபதி வலுப்ப இல்லை என்றால் நீச்சமடைந்தாலோ அஸ்தங்கம் அடைந்தாலோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலோ அசுப கிரகங்களோடு இருந்தாலோ அப்போ வலி குன் வலிமையின் குன்றியோ இருந்தாலோ இந்த பித்ரு தோஷம் ஏற்படுகிறது. ஐந்தாம் வீட்டு அதிபதி பாவியுடன் இணைந்து அல்லது பாவி வீட்டில் இருக்கிறது இந்த பித்ரு தோஷத்தை ஏற்படுத்துகிறது. நீச்ச பெற்ற கிரகங்கள் ஐந்தாம் வீட்டிலேயோ அல்லது ஒன்பதாம் வீட்டில் இருப்பது. நான் ஏற்கனவே சொன்னபடி ஐந்து ஒன்பது முக்கியமான இடம். ஐந்து பூர்வ புண்ணியம், ஒன்பது பாக்கி. இதில் போய் நீச்ச கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஐந்தாம் வீட்டு அதிபதி நவாம்சத்தில் போய் நீச்சம் பெறக்கூடாது அல்லது வலிமை குன்றி இருப்பது. அதாவது ஐந்தாம் வீட்டு அதிபதி திதி சூன்ய ராசிகளில் இருக்கிறது. இது போன்ற கிரக அமைப்புகள் இந்த இருந்தால் இந்த மாரி பித்ரு தோஷம் ஏற்பட்டு வாழ்க்கையில் வந்து பெரிய லெவலில் பாதிப்புகள் ஏற்படுகிறது. முன் எனக்கு சொல்லுவாங்க, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, யோகங்கள் இருக்குது ஆனால் வாழ்க்கையில் ஜொலிக்க முடியல அப்படிங்கிறாங்க. ஜாதகத்தில் நிறைய தோ யோகங்கள் இருக்கும். கஜகேசரி யோகம் இருக்கும், இப்போ பஞ்சமகா புருஷ புருஷ யோகம் இருக்குங்க. அதாவது பல யோகங்கள் இருக்கும், கிரகமாலிகா யோகம் இருக்கும். அதாவது பல யோகங்கள் இருந்தால் கூட இந்த பித்ரு தோஷம் அமைந்த ஜாதகர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாத நிலை தொடர்கிறது. அவர்கள் எதிலுமே தோல்வி இதெல்லாம் ஏற்படுது. சூரியனுடன் ராகு கேது இருந்தால், நான் ஏற்கனவே சொன்னபடி சூரியனுடன் ராகு அல்லது கேது அல்லது தொடர்பு இருந்தால் பித்ரு தோஷத்தை தருவதுடன் தந்தையுடனான கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்றன. நிர்வாகம் சார்ந்த பிரச்சனை, மேனேஜ்மெண்ட்ஸ் வேலையில் இருந்தாலும் வேலையில் முன்னேற முடியாத நிலைமை, அல்லது தொழில் நடத்தினாலும் தொழிலில் முன்னேற முடியாத நிலைமை, சரியான தீர்வு எடுக்க முடியும். ஏன்னா சூரியனும் ராகுவும் அல்லது கேது சேர்க்கும்போது சரியான தீர்வு எடுக்க வரும். பிஸ்னஸ் முடிஷனோ அல்லது வேலையில் இருக்கிறது அது சீக்கிரமாக முடிவு எடுக்காமல் மேலதிகாரற்று பாட்டு வாங்கக்கூடிய நிலைமை அல்லது வந்து பதவி இறக்கம் போன்ற நிலையெல்லாம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் குறை கொடுக்கும் சூரியனும் ராகு அல்லது கேது சேர்ந்திருந்தால். பார்வை குறைபாடு, முற்காவாசி கண்ணாடி போட்டிருப்பவர்களை பார்த்தீங்கன்னா சூரியனோட ராகு இணைந்திருக்கும் அல்ல ஜாதகத்தில், அல்லது சூரியனோட கேது இணைந்து. சந்திரன் மாத்திருக்காரகனான சந்திரனுடன் ராகு கேது சேர்ந்தால் இது ஒரு விதத்தில் வந்து பித்ரு தோஷமாக ஏற்படுகிறது. பித்ருக்கு பதிலாக இங்கே மாத்திரு தோஷம் கூட சொல்லலாம். தாயுடையுடன் மனக்கசப்பு, தாய் அந்த பையன் மேலே அன்பு அன்பாக இருக்க மாட்டாங்க, மன நிம்மதி இல்லாத நிலைமை, இதனால் பல வய மனசில் நிம்மதி இல்லாத மன சஞ்சலம் தருவது, மனநலம் பாதிக்கும். இப்போ மனோகாரகன் சந்திரன், இந்த சந்திரன் ஜாதகத்தில் வலுப்பெறும். அவருடன் இந்த கிரகண தோஷம் தரக்கூடிய ராகுவோ அல்லது கேதுவோ சந்திரனுடன் சேரும்போது மனம் நலம் அவங்களுக்கு பாதிக்கப்படுகிறது. சூரிய பகவானும் வந்து பித்திருக்களுக்கு நாம் செய்யும் பலனை திதியை கொண்ட பித்திருக்கொண்டு சேர்க்கக்கூடியவர். ஆதித்ய சொரூபானாம் அப்படின்னு சொல்லுவோம் தர்ப்பணத்தில் கூட, அமாவாசை தர்ப்பணத்தில் பித்ரு தேவதைகள் மூலம் மறைந்த நமது மூதாதையர்கள் கொண்டு சேர்க்கக்கூடிய நாம் கொடுக்கின்ற திதிகளை தர்ப்ப தர்ப்பணத்தை அந்த பித்ருக்களுக்கு கொண்ட கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். தினமும் காலையில் நீராடியுடன் கிழக்கை நோக்கி நோக்கி சூரிய பகவானை வழிபட வேண்டும். புண்ணிய நதிகளை நீராடியுடன் முழங்கால் நீரில் நின்று சூரியனை இரண்டு கைகளாலும் நீர் எடுத்து சூரியனுக்கு நோக்கி விட வேண்டும். இப்படி செய்யும்போது இந்த சூரிய பகவானால் ஏற்படுகின்ற பித்ரு தோஷங்கள் விலகி நல்ல பலன்கள் ஜாதகருக்கு. எளிய பரிகாரம் நான் சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு பணம் செலவில்லாத பரிகாரம். ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் போட்டு புடுங்கி எடுத்துக்குவாங்க சில பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு. அது மாதிரிலாம் செய்யாமல் ஸோ ஸோ எளிய பரிகாரங்கள் செய்து காசு பணம் செலவில்லாமல் பரிகாரங்களை இதை மேற்கொண்டாலே உங்களுக்கு பித்ரு தோஷம் விலகிவிடும். அப்போ வாழ்க்கையில் முன்னே ராகு ஒன்பதாம் வீட்டிலிருந்தால் கடுமையான பித்ரு தோஷம் ஏற்படுகிறது. எடுத்து அனைத்த காரியங்களும் தடை ஏற்படுகிறது. பெரியவருடைய அவங்க குடும்பத்தில் பெரியவருடைய சாபம், முன்னோருடைய சாபம் இருக்கும். தந்தையோட உடல்நலம் பாதிக்கப்படும். உயர் கல்வி படிக்க முடியாது. ஆன்மீக ரீதியிலே புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால சொத்துக்கள் வாங்கும்போது கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி நிலையில் இருக்கும். ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது பித்திருக்கள் மரணம் அடைந்த பிறகு பித்ரு லோகம் செல்கின்றன. அங்கே அவங்க ஆத்மா சாந்தியோட அவருக்கு மறக்காமல் அமாவாசை தோறும் தர்ப்பணம், அவங்க இறந்த திதியில தர்ப்பணம் கொடுக்கணும், திவசம் கொடுக்கணும். அப்போ வந்து பித்ருக்கள் மன மகிழ்ச்சியோடும் சந்ததியினரை ஆசீர்வாதம் செய்வார்கள். அவர் தன் சந்ததியினருக்கு தேவையான பல உதவிகளை செய்யக்கூடியவர்கள். அவர்கள் வரும் கெடுபலன்களை தடுத்து நிறுத்துவார்கள். ஒருவனுக்கு தன் தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்ய விஷ்ணு பகவான் என்ன சொல்கிறார்னா, விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் தனது தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று விஷ்ணு பகவான் சொல்லுகிறார். இதிலிருந்தே சிரார்த்தம் செய்யணும், தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணுங்கிறது முக்கியம். அது பகவானே என்ன சொல்றாருன்னா, நீ சிரார்த்தம் செய்யாம உங்க அப்பா அம்மா வழிபடாம என்கிட்ட வந்து வழிபட்டுனா நான் உன்னோட கோரிக்கைகளை ஏற்க மாட்டேன் என்று கூறுகிறார். பித்ரு லோகம் என்பது சூரியனுக்கு அப்பால் பல லட்சம் பல கோடிக்கணக்கான மைல்கள் இருப்பதாக கருட புராணம் கூறுகிறது. பித்ருக்கள் அங்கிருந்து தங்கள் குடும்பத்தினரை நலமாகவும் வளமாகவும் வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதிக்கிறார்கள். அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு பசியும் தாகம் அதிகமாக இருக்கும் என்று சாஸ்திரங்கள். அதுக்கு தான் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்யணுங்கிற. பித்ருக்களுக்கு பசியும் தாகம் இருப்பார்கள், அதிகமாக இருக்கும். இவற்றை போக்க கருப்பியல் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்ய வேண்டும். அந்த பித்திருக்களை தர்ப்பை ஆவாகனம் செய்து, அதாவது அந்த தர்ப்பையில கருப்பியல் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்கின்ற போது பித்திருக்களுக்கு வேண்டிய பூஜைகள் நிறைவேறுகிறது. அவர்கள் மனது நிம்மதி அடைகிறார்கள். அவர்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக ஏற்படுகிறது. இதனால் மூதாதையர்களுடைய பசியும் தாகமும் விலகி சந்ததியை வாழ்த்துவார்கள். அமாவாசை என்று வழங்கப்படும் எள் தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்காக ஒவ்வொரு வீட்டு வாசலும் பித்திருக்கள் காத்து கொண்டிருப்பார்களாம்.
பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தை அமாவாசை சிறந்த நாளாகும். அன்று ஆ கடல், ஆறு, புண்ணிய நதிகள் போன்ற நிலைகளுக்கு சென்று இறந்த தாய் தந்தைகளை நினைத்து திதி கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், வேதாரண்யம், திருவையாறு போன்ற திருத்தலங்களிலும், வட மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா காசி, திரிவேணி சங்கமம், கயா போன்ற இடங்களிலும் திதி கொடுப்பது சிறப்பாக அமைகிறது. அன்று சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். பித்ருக்களுக்கு தான் தர்ப்பணம் கொடுக்கும்போது சூரியன் தான் அந்த தர்ப்பணத்தை பித்ருக்கள் கொண்டு சேர்க்கிறார். அப்போ சூரிய வழிபாடு செய்து, ஐயா என்னுடைய தர்ப்பணத்தை ஏற்றி என்னுடைய முந்த மூதாதையர்களுக்கு, என்னுடைய முன்னோர்களுக்கு அதை கொண்டு சேருங்கள் என்று சூரிய பகவானை வழிபட வேண்டும். இறந்தவர்களின் நாள், திதி, தேதி தெரியாதவர்கள், வருடத்தில் பன்னெண்டு அமாவாசை என்னும் திதி கொடுக்க முடியாதவர்கள் தை மற்றும் ஆடி மகாளய அமாவாசை என்று சொல்வார்கள். அந்த அமாவாசையில் கண்டிப்பாக திதி கொடுக்க வேண்டும். திதி கொடுத்தால் அவர் விட்ட விட்டு போன திதிகள் இதெல்லாம் வந்து பலன்கள் நீங்கி நல்ல நிலைகள் ஏற்படும். இந்த நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து பித்திருக்கள் தாகத்தை செய்ய வேண்டும். இப்படி செய்தால் அவர் அந்த அமாவாசைக்கு மறைந்த தாய் தந்தை படங்களுக்கு மாலை அணிவித்து அவருக்கு பிடித்தமான உணவுகளை வழங்க வேண்டும். அன்று காக வடிவிலே மூதாதைகள் வீட்டுக்கு வருவதாக இதும் காக்காவுக்கு அன்று எள் கலந்த சாதம் வழிபட வேண்டும். இது வைத்து வழிபட்டால் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். இதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது பித்திரு தோஷத்துக்கு பற்றி. அதையெல்லாம் வருகின்ற காணொலியிலே விடுகின்றேன், அளிக்க இருக்கின்றேன். மறவாமல் அந்த காணொலியும் பாருங்கள். என்னுடைய காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறவாமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் இடுகின்ற காணொலிகள் உங்களுக்கு அடிக்கடி வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜோதிட சாகரம் Anusham R V Sheikh, seven nine zero four seven one nine two nine five. நன்றி.